ஹலோ ஏலா ஐயா, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம உடன்குடி gpmuthu அண்ணாச்சிக்கு முக்கியமான விஷயம் நண்பர்களே. தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம உடன்குடி gpmuthu அண்ணாச்சி இருக்கார்ல, அவரையும் அவர் உங்கள் வீட்டில் இருக்க மனைவி குழந்தைகள் எல்லாத்தையும் இந்த சோசியல் மீடியாவில் யாரோ ஒருத்தர் அசிங்கமாக பேசியிருக்காராம். gpmuthu அண்ணாச்சி ரொம்ப அசிங்கமாக, அந்த மவனே இந்த மவனே, அதை நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்க எவ்வளோ அசிங்கமாக பேசியிருப்பாங்கன்ட்டு அந்த வார்த்தையை சோசியல் மீடியாவில் இப்படி பேசியிருக்கும் போது தலைவர் gpmuthu என்ன பண்ணார் தெரியுமா? இவர் பதிலுக்கு அசிங்கமாக பேசுறாரு. அந்த மோனே இந்த மோனே அவன் இவனை அசிங்கமாக இவரும் பேசுறாரு. நான் gpmuthu அண்ணாச்சி உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள் இந்த மாதிரி எதுக்கு தேவையில்லாம பேசணும்? பேசுகிறவன் பேசிட்டு போட்டோம், குலைக்கிறது குலைச்சிட்டு போட்டோம். அதாவது அசிங்கத்து மேலே கல்லை கொண்டு எரிஞ்சு அது நம்ம மேலே தான் படும். அதுக்கு பேசாட்டி நீங்கள் கல்லை தூக்கி தூர போட்டு போனால் அந்த பிரச்சனை அப்படியே சால்வ் ஆயிரும். நீங்கள் சோசியல் மீடியாவில் ஒருத்தனை ஏச போய் பதிலுக்கு 50-100 பேர் கிளம்பி வந்து திருப்பி தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு? அது இப்போ நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸாக நான் ஒரு தம்பியாக சொல்கிறேன். நீங்கள் ஆரம்பத்தில் எப்படி வந்தீங்க? வேறு லெவலில் வந்தீங்க. paper id மூலியமாக paper id editing பண்ணாங்க, அதை கிழிச்சு திட்டி அப்புறம் லெட்ரு வீடியோ போட்டிங்க, அது மூலியம் வேறு லெவலில் வந்தீங்க. இப்போ என்னென்னா ஒன்றுமே பண்ணாமல் இருக்க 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 டவுனாக போய்கிட்டு இருக்க, என்ன அர்த்தம்? உங்களுக்கு அப்புறம் வந்தவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்க. ஒருத்தன் ஏங்கன்னு கத்துனாரு, அந்த ஆள் கூமாப்பட்டி, அவன் பாருங்க வேர்ல்டு லெவலில் இப்போ டிவியில் ஃபேமஸாக போய்கிட்டு இருக்காரு மேலே மேலே. அதுக்கப்புறம் பாருங்க அந்த தண்ணி பழம் வாட்டர் பழம் ஸ்டார் திவாகர் ஒருத்தர் வந்தார். அந்த ஆளுக்கு ஒரு திறமையும் கிடையாது. அந்த ஆள் பாருங்க பிக் பாஸ் போய் வேற லெவலில் இப்போ அவர் போய்கிட்டு இருக்காரு. நீங்கள் இருக்க இருக்க பின்னாடி தான் போய்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் யார் காரணம்? உங்கள் தப்பு தான். நான் என்ன கேட்க, உங்களுக்கு எத்தனை பேப்பர் நண்பர்கள் இன்னும் உங்களுக்கு எடிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள திட்டி வீடியோ போடுங்க. லெட்ரு வீடியோ உட்காந்து மரத்துக்கீழே போடுங்க ஐயா, உங்களுக்கு அவ்வளோ பேர் சிரிப்பாங்க, மக்களை காமெடி பண்ண வைப்பீங்க. இப்போ எங்கேயுமே காமெடி கிடையாது. காமெடி யார் பண்ணுறான்னு மக்கள் பார்த்து பார்த்து யூடியூப்பை பார்த்து தேடி தேடி சிரிக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு காமெடி இல்லாமல் போயிட்டு பாருங்க. நீங்கள் பழைய மாதிரி காமெடியை கொண்டு வாங்க, உங்கள் திறமையை மறுபடியும் வெளியே கொண்டு வாங்க, நீங்கள் மறுபடியும் வீடியோ போடுங்க அண்ணாச்சி. நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸாக சொல்கிறேன். இதெல்லாம் பண்ணி மேலே வாங்க, சம்பாத்தியம் பண்ணுங்க, பிள்ளைகளை பாருங்கள், குடும்பத்தை பாருங்கள். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் சோசியல் மீடியாவில் கெட்ட வார்த்தை பேசினா பதிலுக்கு பேசணும்னு சொல்லிக்கிட்டு உங்களோட மதிப்பு தரத்தை ஏன் இறக்குறீங்க? உங்களுக்கு ஒரு திறமை இருக்குது, அதை கொண்டு வாங்க. திறமை இல்லாமலாம் மேலே வரும்போது உங்களுக்கு திறமை நல்லாவே இருக்குது, எங்களுக்கு தெரியும். ஒரு காலத்தில் நான் உங்களை பார்த்து நான் சிரிச்சு காமெடி பண்ணி வச்சு, நீங்கள் காமெடி பண்ணிருக்கீங்க, சிரிச்சிருக்கோம். லெட்டர் வீடியோ போட்டிருக்கேன், பேப்படிக்கு திட்டி வீடியோ போடுவேன், அதெல்லாம் பார்த்து விழுந்து விழுந்து நான் சிரிச்சிருக்கோம். அப்படி ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுற ஆள் நீங்கள். அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலைக்கு போகாதீங்க. ஒரு அட்வைஸை சொல்கிறேன், இதை கேட்டுக்கோங்க, அவ்வளோதான். ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம paper id 248 channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.